அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனது மார்க்கச் செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் திருமறை குர்ஆன் இறைவன் மனிதர்களுக்கு மத்தியில் செய்யக்கூடிய ஒரு காரியமாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வசனமும் அதனுடைய சில அடிப்படை விளக்கத்தையும் அறிந்து கொள்ள இருக்கிறோம். சூரா நஜ்ம் என்கிற ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வ அன்னஹு ஹுவ அத்ஹக வ அப்கா. அவன்தான் மனிதனை சிரிக்கவும் வைக்கிறான், அழவும் வைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் மட்டும்தான் மனிதர்களுக்கு சிரிப்பு ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, அழுகை ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, அது விளைகிறது, ஏற்படுகிறது என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அப்படிப்பட்ட சிரிப்பு என்கிற ஒரு காரியம் இருக்கிறதே, இறைவன் மனிதர்களுக்கு தந்த ஒரு பேரருள். உண்மையில் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் சில புன்முறுவலும் சில சிரிப்புகளும் தான் நமது உள்ளத்திற்கு ஒரு மனமகிழ்வை தருகிறது. நாம சிரிக்கிறது நமக்கு மனமகிழ்வு தந்தால் அது ஆச்சரியம் இல்லை. அடுத்தவருடைய சிரிப்பு கூட நமக்கு மனமகிழ்ச்சியை தரும். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு நன்மையுமே லா தஹ்கிரன்ன மினல் மாரூஃபி ஷையா, எதையுமே அற்பம்னு நினைக்காதீங்க. நீங்கள் அடுத்தவரை பார்த்து செய்யக்கூடிய ஒரு புன்முறுவலா இருக்கலாம். நம்ம கவலையில இருப்போம், நம்ம கவலை வேற யாருக்கு தெரியாது. நாம செய்யக்கூடிய ஒரு புன்முறுவல் எதிரில் உள்ளவர்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தும். அப்ப நாம சிரிச்சு நமக்கு மனமகிழ்ச்சி வந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை. பிறர் சிரித்து நமக்கு மனமகிழ்ச்சி வருகிறது என்றால் சிரிப்புல அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு அருளை, ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் மறு மறுத்துவிட முடியாது. அல்லாஹுடைய தூதர் அவர்களும் பல தருணங்களில் சிரித்த நிகழ்வுகளை பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சிரிப்பு அனைத்துமே மறுமை சூழ உள்ள சொர்க்கத்தை குறித்த சிரிப்புகளாக இருக்கும். சில நேரங்கள்ல சொர்க்கத்தினுடைய நிகழ்வுகளை ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. பேசி முடித்த பிறகு நபி அவர்கள் கடவாய் பற்கள் தெரிகிற அளவிற்கு சிரித்தார்கள் அப்படிங்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க முடியுது. ரசூலுல்லாஹ் சிரிப்பெல்லாம் அந்த மார்க்க தொடர்புகளே அடிப்படையாகவே இருக்கும். இப்ப இந்த சிரிப்புல நம்ம என்ன புரிந்து கொள்ள இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இப்ப உலகம் கையாளக்கூடிய ஒரு சிரிப்பின் வழிமுறை இஸ்லாம் தடுத்த ஒரு வழிமுறை.
அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் என்றால், சில சிரிப்புகள் நமது உள்ளத்துல இரக்க குணத்தை அழிச்சிரும். ஒரு சில சிரிப்புகள் இருக்கிறது, நமது உள்ளத்தில் இரக்க குணத்தை அறவே அழிக்கக்கூடிய அளவிற்கான சில சிரிப்புகளும் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், லா தக்ஸிருல் லஹிக், மக்களே நீங்கள் அதிகம் சிரிக்காதீர்கள். ஃபஇன்ன கசுரத்தல் லஹிக் துமித்துல் கல்ப், அதிகமாக சிரிப்பது உள்ளத்தை சாகடித்து விடும் நாங்க ரசூலுல்லாஹ். இதுக்கு நிறைய அறிவியல் ரீதியான சில காரணங்களையும் சொல்கிறார்கள். அதிகப்படியான சிரிப்பு என்ன ஆயிரும், சில நேரத்தில் மாரடைப்பு கொடுத்துரும் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அங்க அறிவியல் சான்றை சொல்லல. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகள் ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு அறிவியல் சான்றை சொல்லி இருக்கலாம், ஒரு முன்னறிவிப்பை சொல்லி இருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் இங்க நாடக்கூடிய கருத்து அது கிடையாது. அதிகமான சிரிப்பு என்பது உங்களுடைய இரக்க குணத்தை அழிச்சிரும், அதுதான் உள்ளத்தை மௌத்தாக்கி விடும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஒரு காலத்துல நகைச்சுவைங்கிறது இருந்துச்சு. எல்லா நேரத்திலும் சிரிக்கக்கூடியவர்கள் கூட பரிதாபப்பட வேண்டிய இடத்துல பரிதாபப்பட்டாங்க, இறக்கப்பட வேண்டிய இடத்துல இறக்கப்பட்டாங்க. ஒருத்தர் கீழே வளர இடத்துல சிரிக்க கூடாது இல்ல, முன்னாடி யாரும் அப்படி சிரிச்சது கிடையாது. பாதிக்கப்பட்டவன் இடத்துல யாரும் சிரிச்சது கிடையாது. யாராவது துன்பத்துல இருந்தா அவனை பார்க்க ஒரு மன வலி தான் வரும். ஒரு மையத்து வீட்டுல நம்ம எப்படி இருக்கணுங்கிற ஒரு முறை இருக்கிறது, ஒரு துக்ககரமான நிகழ்வுல எப்படி இருக்கணும்னு ஒரு முறை இருக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்து இன்னைக்கு மாறி எப்படி ஆகிவிட்டது என்று கேட்டால் எல்லா இடத்திலும் சிரிப்புன்னு ஆயிடுச்சு. இப்ப டிவி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நீங்க பாருங்க, வீட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவருமே உட்கார்ந்து பார்க்கக்கூடியதெல்லாம் ஒருவர் இன்னொருவரை கேலி செய்வதுதான் நாங்க சிரிப்பு. இதை தவிர நகைச்சுவைன்னு உண்மை இருக்காது. எது உண்மையான நகைச்சுவை, இது அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா, அதைத்தான் வந்து என்ன ஒரு கூடாத ஒரு காரியத்தை போன்றும் பிறரை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அடுத்தவருடைய மானத்தை புண்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு சிரிப்புக்கான மெட்டீரியலா மாறிடுச்சு. ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொல்றாங்க, அதிகமாக சிரிக்காதீர்கள், உங்கள் உள்ளத்தை மௌத்தாக்கி விடும். ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க. சிரித்துக் கொண்டே இருப்பது என்பது அழுவதற்கு நேரம் இருக்காது, வருத்தப்படுவதற்கு நேரம் இருக்காது, இரக்கப்படணும் பரிதாபப்படணும், கொஞ்சமாவது உங்களுடைய உள்ளத்தை நெகிழ வைக்க வேண்டும் என்பதற்கு நேரம் இருக்காது. அதை நெகிழ வைத்துக் கொண்டே இருங்கள் என்பதற்கு நபி அவர்கள் அதிகம் சிரிக்காதீர்கள் என்பதை காட்டி தந்தார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய சிரித்த நிகழ்வுகளை நீங்கள் விரல் விட்டு எண்ணியறலாம். இங்க சிரிச்சாங்க ரசூலுல்லாஹ், இந்த இந்த இடத்துல சிரிச்சிருக்காங்கன்னு விரல் விட்டு எண்ணியறலாம். ரசூலுல்லாஹ் அழுத வருத்தப்பட்ட துக்கப்பட்ட நிகழ்வு இருக்குல்ல, அதை உங்களால் எண்ண முடியாத அளவுக்கு எல்லா செய்தியிலும் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வருத்தம் இருக்கும். ஒரு துக்ககரமான நிகழ்வு, ஒரு ஒரு பயத்துக்குரிய ஒரு காரியம், ஒரு கவலை தோய்ந்த முகம் என்பதை ஏராளம் ஏராளமான செய்திகள் நீங்கள் பார்க்கலாம். அதற்கு நபி அவர்களும் ஒரு செய்தியை சொன்னார்கள். லவ் அஅலமு லவ் தஅலமூன மா அஅலமு, மக்களே நான் அறிந்ததையெல்லாம் நீங்கள் அறிந்தால், எனக்கு சிலதை அல்லாஹ் காட்டி இருக்கிறான். அது துன்யாலும் சரி, மேராஜ் பயணத்திலும் சரி, கனவுலையும் சரி, சில காரியத்தை எனக்கு அல்லாஹ் காட்டி இருக்கிறான். நான் அறிந்ததையெல்லாம் மக்களை நீங்கள் அறிந்தால் லலஹிக்தும் கலீலா வல பகைத்தும் கசீரா, நீங்கள் குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். நீங்கள் குறைவாகத்தான் சிரிப்பீர்கள், அதிகமாக நீங்கள் அழுவீர்கள். உங்களுக்கு அழுவதற்கு தான் நேரம் இருக்குமே தவிர சிரிப்பதற்கு நேரம் இருக்காது. அவ்வளவு பயங்கரமான காரியம் மறைமுகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல இவ்வளவு பிரம்மாண்டமான காரியத்தையெல்லாம் அல்லாஹ் நடத்திக்கிட்டு இருக்கான். எனக்கல்ல காட்டுறான், உங்களுக்கல்ல காட்டல. எனக்கு காட்டினதா அல்ல உங்களுக்கு காட்டி இருந்தாம்னா நீங்க இப்படி இருக்க மாட்டீங்க, இப்படி சிரித்து கொண்டு இருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் அல்லாஹ் திருக்குரானில் சூரா நஜ்மில இன்னொரு வசனத்தில் சொல்லுகிறான், நீங்கள் அழாமல் சிரிக்கிறீர்கள்ங்கிறான். அல்லாஹ் எப்படி கேட்கிறான்? அட அழ வேண்டிய நேரம், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்கிற வித்தியாசமா இருக்குது, நீ அழமாட்டுக்கிற, நீ அழுதாக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். அப்ப உள்ளத்தை நெகிழ வைப்பதற்கும் உள்ளத்தில் இரக்க குணத்தை தக்க வைப்பதற்கும் மனிதாபிமான சிந்தனையை கோ ஓரளவுக்கு ஊற்றை உருவாக்குவதற்குமான ஒரு காரியம் சிரிப்பை கொஞ்சம் நிறுத்தி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதிகப்படியான சிரிப்புகள், மனமகிழ்ச்சியோடு இருப்பது தப்பு கிடையாது. ரசூலா மனமகிழ்ச்சியோடு இருப்பாங்க. ஆனால் கவலைப்பட வேண்டிய இடத்துல கவலைப்பட்டாங்க. சமூக சமுதாயத்தை பற்றி வருத்தப்பட வேண்டிய இடத்துல வருத்தப்பட்டார்கள். இன்னைக்கு சமுதாயம் எவ்வளவு பெரிய சீர்கேடுக்கு போனாலும் சரி வருத்தம் வரல. இளைஞர்கள் ஒரு வழிகேட்டுக்கு போறான், இளம் பெண்கள் ஒரு வழிகேட்டுக்கு போறாங்க, பொருளாதாரம் படைத்தவர்கள் அவர்கள் ஒரு வழிகட்டை நோக்கி போகிறார்கள், ஏழைகள் அவன் அவன் பங்குக்கு ஒரு வழிகட்டை நோக்கி போறான். ஒவ்வொருத்தனையும் தன்னால என்ன ஒரு சமுதாயத்துக்கு ஒரு துரோகத்தை பண்ண முடியுங்கிறத இலக்காக வைத்து பயணிக்கிற இந்த காலத்துல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வருத்தம் இருக்கணும்ல. அட சமுதாயம் இவ்வளவு நாசமா போத, இதை கொஞ்சமாவது மாத்தணும், மாத்துறோமா இல்லையாங்கிற ரெண்டாவது, மாத்தணுமேங்கிற ஒரு எண்ணம் வரணும்ல. இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது வரணுமே. அந்த எண்ணம் கூட இல்லாததுக்கு பேர் தான் உள்ளம் செத்தது. அந்த மாதிரி உங்கள் உள்ளத்தை நீங்கள் மௌத்தாக்கி விடாதீர்கள். நீங்கள் சமுதாயத்தை நினைத்து வருத்தப்படுவதும் இஸ்லாமிய ஒரு கொள்கையை தாங்கி பிடிப்பதற்கான ஒரு அழுகையும் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதிகமாக நீங்கள் சிரிக்காதீர்கள், அதிக சிரிப்பு உங்கள் உள்ளத்தை மௌத்தாக்கி விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப சிரிக்கவே கூடாதுன்னு மார்க்கம் சொல்லல. எந்த இடத்தில் இரக்கப்படணும் அதுல இரக்கப்படுங்க, பரிதாபப்பட வேண்டிய இடத்தில் பரிதாபப்படுங்க, மனிதாபிமானத்தை வெளிப்படுத்த வேண்டிய இடத்தில் மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துங்கள், மார்க்கப்பற்றை கட்டாயத்தை உணர்த்த வேண்டிய இடத்தில் நீங்கள் மார்க்கப்பற்றை உணர்த்துங்கள். எல்லா இடமும் அப்படித்தான். நீங்க பார்க்கலாம், ஒரு முறை பள்ளிவாசலில், பள்ளிவாசலுடைய வளாகத்தில் சில கருப்பு நிற இஸ்லாமிய சார்ந்த கருப்பு நிற வீரர்கள் நபிகளாருடைய காலத்துல வந்து மல்யுத்தம் நடத்துறாங்க.
மார்க்கத்துல தப்பு கிடையாது. ரசூலுல்லாஹ் வந்து வேடிக்கை பார்த்த மல்யுத்தம், ஆயிஷா ரத்தியல்லாஹு அன்ஹா வந்து வேடிக்கை பார்த்த மல்யுத்தம். அப்ப அந்த மல்யுத்தத்துல உமர் ரத்தியல்லானவங்க கொஞ்சம் தாமதமா வராங்க. அவங்க வராங்கன்ன உடனே இவங்க டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டாங்க. அந்த மல்யுத்தத்தை நீட்டல. ரசூலுல்லாஹ் பார்க்கும்போது செய்த மல்யுத்தத்தை யார் பார்க்கும்போது செய்யல? உமர் ரத்தியல்லானவங்க பார்க்கும்போது செய்யல. ஏன்னா சில காரியத்தை உமர் ரத்தியல்லானவங்க கையாளுகிற முறையே வேற மாதிரி இருக்கும். இதை பார்த்தோன்னு எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் உமர் ரத்தியல்லானவங்களை பார்த்து சொல்றாங்க, உமரே, உங்களுடைய வருகையால் ஷைத்தான் பல திசைகள்ல ஓடுறத நான் பாக்குறேன். நாங்க ஓடுனது சஹாபிகள் தான், ஓடுனது யாரு? சஹாபாக்கள். ஆனால் அந்த இடத்துக்குள்ள சில ஷைத்தானி சிந்தனை கொண்டவங்களும் இருந்தாங்க. இந்த விளையாட்டு போக்கு எங்க கொண்டு வந்துட்டான்? பள்ளி வளாகம் வரைக்கும் வந்துட்டான்ல, இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவன் அடுத்து எங்க உள்ள கொண்டு வருவான்? பள்ளிக்குள்ள கொண்டு வருவான். தொழுகையா விளையாட்டாங்கிற அளவுக்கு ஆக்கிடுவான். விளையாட்டை முற்படுத்துவோம், தொழுகை பிற்படுத்துவோம் ஆக்கிடுவான். தொழுகையை வேண்டான்னு கூட ஆக்கிடுவான். ஒவ்வொரு ஒரு காரியத்திற்கு நீங்கள் கொடுக்கிற இடம் தான் இருக்கிறது. அந்த இடம் அதிகமாயிடுச்சுன்னு வைங்களேன், உங்களுடைய மார்க்கப்பற்று அழிஞ்சிரும். இப்ப சஹாபாக்கள் இது யாருமே வாயை திறக்கல. ஆனா யார் முதல்ல வந்தவொடனே இது தடுக்கப்பட்டது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமரே, குழப்பத்திற்கான பாபு நீங்க தான், வாசப்படி நீங்க தான். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க நுழைய வாயில்னு அர்த்தமா? நீங்கள் தான் அந்த குழப்பத்தை தடுத்து நிற்கிற நுழைவாயில். நீங்கள் உடைக்கப்படுவீர்கள், குழப்பம் இந்த சமுதாயத்திற்குள் குடியேறும் என்று சொன்னார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் சிரிக்க வேண்டும் என்கிற சூழ்நிலையில் உள்ள இடத்துல சிரிப்பாங்க. ரொம்ப சொற்பமான இடம். அதிகமான நேரத்தில் சமுதாயத்தை பற்றி ஒரு கவலையும் கவலை தோய்ந்த ஒரு முகமும் மட்டும்தான் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில் தென்படும் என்பதை புரிந்து கொண்டு நாமும் நம்முடைய வாழ்வில் சிரிப்பதை ஓரளவு குறைத்துக் கொள்வோம். ரொம்பலாம் வேண்டாம். இந்த ஓரளவு குறைத்தாலே சமுதாயத்துக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கிறது. கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய இடத்துல முதல்ல வருத்தப்பட்டுருங்க. ஒரு ஒரு மனிதர் விழுந்துட்டாருன்னா பரிதாபப்படுங்க. வாட்ஸ்அப்ல வந்து பாலஸ்தீன மக்களை பார்க்கும்போது ஒரு பரிதாபம் இருக்குது. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அது நீடிக்குமா? நீடிக்காது. ஒரு ஒரு தள்ளி விடுறதான். செய்திகளை யூடியூப்ல பேஸ்புக்ல தள்ளி விட்ட உடனே அடுத்த செய்தி வந்து மாறுது இல்ல, உள்ள மௌத்தாயிடுச்சுன்னு அர்த்தம். உள்ளத்தை நெகிழ வைக்க முடியல, அது குறித்த சிந்தனை வரல அப்படின்னாலே இது அதைத்தான் காட்டுகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், லா தக்ஸிருல் லஹிக், அதிகமாக சிரிக்காதீர்கள். ஃபைன்ன கசுரத்தல் லஹிக் துமித்துல் கல்ப், அதிக சிரிப்பு உங்கள் உள்ளத்தை சாகடித்து விடும் என்று சொன்னார்கள். அதை உணர்ந்து நமது உள்ளத்தை வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நெகிழ வைக்கக்கூடிய தன்மைகளோடு மார்க்க மார்க்க செய்திகளோடு நாம் நமது உள்ளத்தை தொடர்புபடுத்தி வைப்போம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.